வணக்கம். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத் மயானத்தின் மனித புதைகுழி அகழ்விலே இரண்டாம் கட்டத்தின் எட்டாவது நாள் அகழ்வின் பொழுது இன்று இதுவரை நாற்பது மனித எலும்புக்கூடுகள் அங்கே இனம் காணப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இனம் காணப்பட்ட மனித எலும்பு கூடுகளிலே தற்போது வரை அதிகமானது சிறுவர்களாகவே காணப்படுகின்ற நிலையில் நாம் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தகவலை வழங்கியிருந்தோம். தற்பொழுது அகலப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மனித புதைகுழிக்கு அப்பால், அதாவது இதற்கு மேலதிகமாக இன்னொரு மனித புதைகுழி அங்கே காணப்படுவதாக நிலத்தின் கீழ் கண்டறியக்கூடிய கருவிகள் மூலம் கண்டுகொள்ளப்பட்டது. அந்த புதைகுழி இன்று அகழ்வதற்கான ஆரம்ப பணி மேற்கொள்ளப்பட்டது. அவ்வாறு ஆரம்ப பணியை மேற்கொள்ளுகின்ற பொழுது சுமார் ஒரு அடி தூரம் கூடி இன்னும் அகலப்படாத நிலையிலேயே பெண்களின் ஆடைகள் அந்த குழியிலிருந்து வெளித்தெரிய ஆரம்பித்ததன் காரணமாக இயந்திரங்கள் மூலம் அகலப்படுவது முழுமையாக நிறுத்தப்பட்டு இங்கே தற்பொழுது எவ்வாறு அந்த மனித புதைகுழி அகலப்படுகிறது, அதாவது அது கை மூலமே அகலப்படும். கை மூலம் அகலப்படுவது ஏனென்றால் அங்கே காணப்படுகின்ற தடய பொருட்கள் எலும்பு கூடுகளில் எந்த ஒரு சேதாரமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அதே முறைமை பின்பற்றப்பட்டு இந்த குழியும் அகலப்படுவதற்கான ஏற்பாடுகள் இங்கே துரிதமாக முன்னெடுக்கப்படுகிறது. அந்த குழியில் ஆரம்பத்திலே இங்கே நாற்பது எலும்பு கூடுகள் காணப்பட்ட நிலையில் ஒரு சில சிறு தடய பொருட்களை மீட்கப்பட்டிருக்கின்ற, அதாவது ஒரு பொம்மை, ஒரு பாதணி, ஒரு புத்தகப்பை என்ற நிலைமை காணப்படுகின்ற நிலையில் அங்கே ஆரம்பத்திலேயே தடய பொருட்களை காணப்படுவதனால் ஒருவேளை ஒருவேளை அந்த புதைகுழியின் மூலம் சில தடய பொருட்கள் அல்லது சான்று பொருட்கள் வெளித்தெரிவதற்கான ஏது நிலை காணப்படுகின்றது என்று இன்று அங்கே பிரஸ்தாபிக்கப்படுகின்றது. அதன் காரணமாக இனி வரும் நாட்களில் இரண்டு குழிகளும் அகலப்படும் பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இதன்பால் அங்கே இன்னும் எத்தனை மனித எலும்பு கூடுகள் அல்லது எத்தனை பேர் அங்கே புதைக்கப்பட்டார்கள் என்ற ஏக்கமும் அவலமும் இந்த காணாமல் போனோர் மத்தியில் அதிகரித்து வருகின்றது. அதே நேரம் இங்கே நாற்பது எலும்பு கூடுகள் கண்டுகொள்ளப்பட்ட இடத்தில் அதிகமானவை சிறுவர்களாக இருக்கின்ற நிலையில் அது பலரின் நெஞ்சையும் இருக்கிறது மட்டுமல்ல, இங்கே கேட்க கேட்க அதிர்ச்சியும் ஆச்சரியங்களின் சூழ்நிலையாகவே காணப்படுகின்றது. இந்த இரண்டாவது குழியில் கைவைக்கப்பட்டு விட்டிருக்கின்ற செய்தி இன்று வெளியில் தெரிகின்ற பொழுது இன்னும் எத்தனை உடல்கள் என்கின்ற ஒரு மனப்பீதி பலரையும் சூழ்ந்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.